மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களுக்கு வணக்கம் ஆனால் யார் வேணா எந்த இயக்கத்தில் வேணா சேரலாம் அது அவங்கவுங்களோட விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில் ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீயசக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில் அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளோ தொந்தரவு கொடுத்தா உங்களுக்கு தெரியும் நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது போது திமுக தீயசக்தி திமுக சரியில்லை திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்ப ரெண்டு ஒன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்று ஒரு ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ